இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுக என்கின்ற இயக்கத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கிய முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் மற்றும் வேலுமணி அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இவற்றை பற்றி சற்று விரிவாக காண்போம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்தித்த அதிமுக கிட்டத்தட்ட தேர்தல் முடிவில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கப் போகிறது என்று செங்கோட்டையனும் வேலுமணியும் இன்னும் சிலரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த அதிருப்தியில் வன்னியர் சமூகத்தை சார்ந்த சி வி சண்முகமும் கே பி முனிசாமியும் இல்லாமல் இருப்பதுதான் வேடிக்கை என்று அதிமுகவை சார்ந்தவர்களே கிண்டலடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சரியான கூட்டணி அமையாமல் போனது, கூட்டணி அமைக்க தவறியது எடப்பாடி பழனிசாமியின் குற்றம். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் ஏதேச்சதிகார போக்கால் பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்கு அழைத்து வருவதில் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை சந்தித்தார். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கூட்டணியை பற்றி பேசிய அதிமுகவை சேர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று கூட்டணியை விட்டு எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக முடிவெடுத்தார். இவையெல்லாம் தேர்தலிலே எதிரொலித்திருக்கிறது. ஆகவே தேர்தலிலே இனி அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பினால் மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கிய கதையாகிவிடும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் வேலுமணியும் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளரான வைத்தியலிங்கத்தையும் பெங்களூர் புகழேந்தியையும் சந்தித்து அதிமுக இணைவதை பற்றி பேச்சு நடத்தியிருப்பதாகவும், அந்த பேச்சில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இணைவதற்கு சாத்தியமில்லை என்று சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுக இணைவதில் கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்து பலருக்கு விருப்பம் இருப்பதாகவும், அப்படி இவர்கள் இணைகின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் இல்லாமல் இருந்தால் சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், கிட்டத்தட்ட டிடிவி தினகரனும் அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதிமுகவில் இணைத்து விடுவார் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த பேச்சுவார்த்தை அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று செங்கோட்டையனும் வேலுமணியும் எடுத்திருக்கின்ற முடிவின் அடிப்படையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமிக்கு முழுவதும் உடன்பாடு இல்லை. எடப்பாடி பழனிசாமியின் அனுமதி இல்லாமல், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது என்று செய்திகள் கசிந்து கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு நாளேட்டில் கூட செய்தி வெளிவந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்த தேர்தல் முடிவு வெளிவந்ததற்கு பின்னாலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது பலவீனமான தலைவராகிவிட்டார். ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக நடப்பதை போல இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பல மாவட்டங்களில் அதற்கென்று தனியாக ஆட்களை அமைத்து பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கொண்டாடுவதைப் போல ஒரு மிகப்பெரிய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியின் காலை வாரிவிட்டு, எடப்பாடி பழனிசாமியை அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அதிமுகவினர் ஒன்றாகின்ற வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை அதிமுக ஒன்றானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட கூட்டணி பேசி ஒரு சரியான முடிவுக்கு வர முடியும். பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வர முடியும். அதிமுக ஒன்றாக இணைந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று செங்கோட்டையனும் வேலுமணியும் வைத்தியலிங்கமும் பெங்களூர் புகழேந்தியும் கணக்கு போட்டிருப்பதாகவும் அதை எதிர்நோக்கித்தான் அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட வெற்றியடையும் என்றே செங்கோட்டையனும் வேலுமணியும் கூறியிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை என்று அந்த செய்திகள் கூறிக்கொண்டிருக்கிறது என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.